இந்த அறிவார்ந்த தமிழ் சொந்தங்களே வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற வரிகளுடன் திருத்தி எழுதாமல் தீர்ப்பும் மாறாது, திருப்பி அடிக்காமல் தீர்வும் கிடைக்காது. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நீயா நானா என்ற ஒரு டிபேட் மாதிரி விஜய் டிவியில் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு தமிழா தமிழான்ற ஒரு டிபேட்டு நடக்குது. அந்த டிபேட்டில் வந்து விவாத காட்சியில் வந்து ஒரு சாதிய மோதல் பற்றி பேசுகிறாங்க, சாதிய புரிதல் பற்றி பேசுகிறாங்க. ஏன்னா கலப்பு திருமணம் செய்தால் நீங்கள் அனுமதிப்பீர்களா அனுமதிக்க மாட்டீர்களா என்று ஒரு டிபேட் நடக்குது. அந்த டிபேட்டில் ஒருத்தர் எழுப்பி கேள்வி கேட்குறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஐயா மனுஷன் மனுஷ இனம், ஜாதி ஜாதி இனம், மிருகம் மிருக இனம், இப்படிலாம் சொல்கிறாரு. மனுஷன் இனம்தான் இருக்குது, எங்கே இருக்குது ஜாதி இனம்? ஜாதின்னு ஒரு இனமே கிடையாது. மனிதனுக்குள்ளத்தான் ஜாதி இருக்கிறது தவிர ஒரு இனத்துக்குள்ள இனம் வந்து ஒரு ஜாதியே கிடையாது. மனிதனுக்குள்ளதான் இஸ்லாமியர், கிறிஸ்துவர், இந்து, பௌத்தர், இதை போல் நிறையா இருக்குது. ஆனால் இந்த ஆள் என்ன சொல்கிறேன்னா ஜாதி என்னன்னு சொல்கிறான். அதற்கு தான் அந்த ஒரு நடுவர் கூப்பிட்டு, ஐயா இங்கே வாங்க, இங்கே உக்காந்துருக்கிறாங்கல்ல, இதில் நீங்கள் ஜாதி என்னன்னு சொல்கிறீங்களே, எங்கள் ஜாதி என்னன்னு சொல்கிறீங்களே, உங்கள் ஜாதியை கண்டுபிடிங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஆள் திரு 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 திருன்னு முழிக்கிறான். இப்போ உண்மையாலுமே ஜாதின்னு ஒரு இனம் இருந்தால் நீ கண்டுபிடிக்கணுமா இல்லையா? ஆனால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அதற்கு அங்கே அரங்கத்தில் இருக்கிறவங்க எல்லாமே அவனை பார்த்து கேவலமாக திட்டுறாங்க. இதற்கு செருப்பு எடுத்துகிட்டு போய் எல்லாமே அவன் மூஞ்சில் அடிச்சிருக்கணும். ஆனால் கண்டிப்பாக அதை அடிக்கலை. எல்லாமே கேவலமாக சிரித்து இவன் மூஞ்சில் காரி துப்பியிருக்கிறாங்க. பாருங்களேன்,
மாடு மாடு இனம், ஆடு ஆடு இனம், மனுஷ மனுஷ இனம், சாதி சாதி இனம் தான் சார். அதுல மாறினா குழப்பங்கள் வரும்.
ஒரே ஒரு நிமிஷம் இங்க வாங்களேன். ஓகே, இப்ப நீங்க என்ன ஜாதி எனக்கு தெரியாது.
சரி,
ஓகே, உங்க ஜாதியை சேர்ந்த யாரோ ஒருத்தன் இங்க இருக்கான்.
சரி,
கண்டுபிடிங்க பாப்போம். கண்டுபிடிங்க. இனம் தானே, இனத்தை பார்த்தா கண்டுபிடிக்கணும்ல, கண்டுபிடிங்க.
இல்ல சார், எனக்கு உங்களை பார்த்தா.
பார்த்தீங்களா தோழர்களே, இவன் மூஞ்சில செருப்பு கொண்டு அடித்தாலும் எதால எதுலையாவது அசிங்கத்தில் முக்கி இவன் மூஞ்சில அடிச்சிருந்தாலும் அப்பவும் இவனுக்கு சூடு சுரணன்றதே வராது. இதுதான் உண்மை. என்னடா